ஞானம் முக்தி இரண்டும் ஒன்றா? இல்லை ஞானம் அடைந்ததால் முக்தி கிடைக்குமா? பக்தியே முக்திக்கு வழி என்கிறார்கள், அது உண்மையா? அதை நம்ம எதான் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம் ஏற்கனவே. ஞானம் வேற முக்தி வேறன்னு சொல்லி. முக்திங்கிறது Liberation, விடுதலைங்கிறதெல்லாம் ஒண்ணு. ஞானங்கிறது ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான், ஒரு இன்டலெக்சுவலான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். நமக்கு செய்யறதுக்கு ஒண்ணுமே முடியாதுங்கிற ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் தான். முடியாதுங்கிற அண்டர்ஸ்டாண்டிங்ல என்னன்னு சொல்லி சொன்னா, அந்த லிபரேஷன்ங்கிறது நேச்சுரல் ஸ்டேட், நம்ம மனதினுடைய இயற்கையான நிலையை முக்தி நிலையில தான் இருக்கு. நாம என்ன பண்ணிடுறோம், அதை பிளாக் பண்றோம், அதை சரி பண்ணி ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி பார்க்கிறோம். இது இப்படி இருக்கணும், இப்படி இயங்கணும், இப்படி இயங்கக்கூடாதுன்னு பண்றோம். அப்போ உண்மையிலேயே வந்து மனசு வந்து லிபரேட்டட் கண்டிஷன்ல தான் இருந்துட்டு இருக்கு. அதோட நேச்சுரல் ஸ்டேட்டே அதுதான். நாம வந்து இந்த தெளிவு அடைஞ்சதுனால அதுல டிஸ்டர்ப் பண்ணாம இருந்திருக்கிறோம். இப்போ பக்தினால என்ன ஆயிருன்னு சொல்லி சொன்னா, பக்தி வந்து வெறும் பக்தினால இது ஏற்படுறது இல்லை. பக்திங்கிறது சரணாகதி வரைக்கும் போகும். பக்தியினோட உச்சமான நிலைங்கிறது சரணாகதி. சரணாகதியில என்னன்னு சொன்னா நம்ம எந்த பொறுப்பையுமே எடுத்துக்கிடுறது இல்லை. அந்த பொறுப்பையும் எடுத்துக்கிடாத நிலையில அந்த நிலை ஏற்படுது. அப்போ வந்து இது வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டத வந்து நம்ம ஞானம்னு சொல்றோம். சரணாகதிங்கிறது நம்பிக்கை அடிப்படையில அது வந்து அந்த நிலை ஏற்படுது. அதனால வந்து இது ஒரு ஞானங்கிறது ஒரு ஆரம்ப நிலை. அது எங்க வந்து Liberation அந்த முக்தியில வந்து முடியணும். நீங்க புரிஞ்சுக்கிட்ட செய்யறதுக்கு ஒண்ணும் இல்லைன்னு சொன்னா அந்த புக்தி, அந்த Liberation ஸ்டேட்டுங்கிறது நேச்சுரல் ஸ்டேட். அது நம்ம அடைய வேண்டிய நிலம் கூட இல்லை. நம்ம இயற்கையான நிலையே அந்த நிலையில தான் இருக்கு. நம்ம புரியாதனால அது தொந்தரவு பண்ணிக்கிட்டே இருக்கும், அது டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்னா டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம். இதுதான் ரெண்டுக்குள்ள வித்தியாசம்.